வணக்கம் தமிழ்நாடு, இது உங்கள் லோக்கல் லேகா. இன்னைக்கு ஒட்டுமொத்த சென்னை மக்களையும் கதி கலங்க வைக்கிற ஒரு அதிர்ச்சி ரிப்போர்ட் வெளியாகி இருக்கு. பரந்தூர் விமான நிலையம் அமைஞ்சா சென்னைக்கு 12,000 கன அடி கூடுதல் வெள்ள நீர் வரும்னு ஆய்வாளர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. 2015ல பட்ட அடியே இன்னும் ஆறல, அதுக்குள்ள அடுத்த ஆபத்துக்கு அஸ்திவாரம் போடுறாங்களா? நீர்நிலைகளை அழிச்சு கான்கிரீட் காடாக்குனா அப்புறம் சென்னைக்கு ஜலசமாதி தான் காத்திருக்கா? இதோ அந்த பகீர் பின்னணி. பரந்தூர் விமான நிலைய திட்டத்துல சுமார் 26.5% நீர்நிலைகளாதான் இருக்குன்னு உவகை ஆய்வு நிறுவனம் ஒரு ஷாக் கொடுத்திருக்கு. ஆனா அரசு தரப்போ இங்க நீர்நிலைகளே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கு. இது அரசாங்கமா இல்ல அண்ட புழுகு அகாடமியா? 576 ஹெக்டேர் நீர்நிலைகளை அழிச்சா அந்த தண்ணியெல்லாம் எங்க போகும்? அடையாறு கூவமாறுகளுக்கு ஏற்கனவே தாங்குற சக்தி இல்ல. இதுல அடிஷனலா 12,000 கன அடி தண்ணி வந்தா அப்புறம் போட் கூட பத்தாது, எல்லாரும் ஹெலிகாப்டர் தான் வாங்கணும். அதிமுக ஒரு பக்கம் நாங்க இருந்தா தடுத்திருப்போம்னு சீன் போடுறாங்க. ஆனா 8 வழிச்சாலைக்கும் ஹைட்ரோ கார்பனுக்கும் இதே மாதிரி காங்கிரீட் கனவு கண்டது யாரு? இப்போ எதிர்க்கட்சியானதும் மக்களுக்கு பரிந்து வர்றதுதான் ஹைலைட். மக்கள் கேக்குறாங்க, அதிவேக விமானம் முக்கியமா இல்ல ஒரு ஏழை மனுஷனோட வீடு வெள்ளத்துல முழுகாம இருக்கிறது முக்கியமா? நீர்நிலைகளை மீட்போம்னு தேர்தல் வாக்குறுதி தர்ற இதே திமுக இப்போ 40க்கும் மேற்பட்ட ஏரிகளை ஒன்னா சேர்த்து ஏர்போர்ட் கட்ட பாக்குறது எந்த ஒரு நியாயம்? திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டு சென்னையை சிங்கார சென்னையை ஆக்குறதா சொல்றீங்க. ஆனா செய்யற காரியம் சென்னையை சிதிலமடைந்த சென்னையை ஆக்கிடும் போல இருக்கே. அதிகாரத்தை வச்சு மிரட்டுறதை விட்டுட்டு அந்த பணத்துல ஏற்கனவே இருக்கிற கால்வாய்களை தூர்வார்னா கூட மக்கள் நிம்மதியா தூங்குவாங்க. கண்ணா, இயற்கையை மிஞ்சின இன்ஜினியரிங் இங்க எதுவும் இல்ல. நீர்நிலைகளை அழிச்சு நீங்க வானூர்தி ஓட்ட பார்த்தா இயற்கை உங்களை வெள்ளத்துல மிதக்க விடும். திமுக அதிமுக ரெண்டு பேருமே வளர்ச்சிங்கிற பேர்ல நீர்நிலைகளை விழுங்குறதுல கில்லாடிங்க தான். ஒருத்தர் திட்டத்தை கொண்டு வர்றாரு, இன்னொருத்தர் அதை வச்சு அரசியல் பண்றாரு. ஆனா மக்கள் மட்டும் ஒவ்வொரு மழைக்கும் உயிர் பயத்துல நடுங்கிட்டு இருக்காங்க. 2026ல இந்த காங்கிரீட் அரசியலுக்கு மக்கள் ஒரு பெரிய விசில் அடிக்க போறாங்க பாரு. It's a battle of development versus disaster boss. Parandur திட்டத்தை எதிர்த்து போராடுற மக்களோட குரல் அரசுக்கு கேட்குமா? ஆய்வாளர்களோட இந்த எச்சரிக்கையை மீறி விமான நிலையம் அமையுமா? எல்லா எக்ஸ்க்ளூசிவ் பொலிட்டிக்கல் வார் அப்டேட்ஸுக்கும் ஸ்டே டியூன்ட் வித் பிராண்டி செய்திகள். Stay tuned. உண்மையை லவுடா சொல்லுவோம், குவிக்கா சொல்லுவோம். This is Local Lekha signing off. Keep வாட்சிங். Bye bye. நாங்க சொன்னா அது அட்டாமிக் ட்ரூத். இனிமேதான் ஆட்டம் உச்சகட்டமா இருக்க போகுது. ஒரு விசில் போடுங்க பாஸ்.